Hello friends, நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து ஒரு பெரிய ஜோசியர் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு, பிரபலமான யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ அந்த வீடியோ வந்து இன்னைக்கு காலையில் விடியறதுக்குள்ளேயே அடுத்த ஒரு 3 பேருக்கு வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோவில் வந்து அவர் சொன்ன விஷயத்துக்கு நீங்கள் விளக்கம் சொல்லணும் அப்படின்றது தான் சில பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ போடுறோம். அதாவது இதில் என்ன விஷயம்னா, இதில் முக்கியமான கேள்வி சனி பெயர்ச்சி எப்போ, அதுதான் முக்கியமான கேள்வி. ஏன்னா இப்போ சனி பெயர்ச்சின்னு சொல்லி எல்லா ஜோசியரும் நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, சனி பெயர்ச்சி இப்போ கிடையவே கிடையாது, 2025 மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி கிடையாது, அடுத்த வருஷம் தான் சனி பெயர்ச்சி, 2026 தான் சனி பெயர்ச்சி. ஸோ உங்களை எல்லாரும் நல்லா ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி டோனில் தான், அந்த ஒரு ஆட்டிடியூட்ல தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதில் வந்து அது வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவரே சொல்லியிருப்பார். ஸோ அதில் வந்து 2 பஞ்சாங்கம் இருக்குது. அதில் திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம்னு சொல்லி வித்தியாசப்படும். ஸோ அதனால் திருக்கணித பஞ்சாங்கப்படி இப்போ பெயர்ச்சி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருக்கணித பஞ்சாங்கம் உண்மையிலேயே அவ்வளோ மோசமான பஞ்சாங்கமா அப்படின்னா கிடையாதுங்க. அதாவது அப்கிரேட் பண்ணது. இப்போ வந்து நம்ம எல்லாருமே மொபைல் யூஸ் பண்ணுறோம், சிஸ்டம் யூஸ் பண்ணுறோம், எல்லா விஷயத்தையும் யூஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு அப்கிரேடேஷன் வரும்போது அடுத்தடுத்த வெர்ஷன் வந்துட்டு இருக்கும். இப்போ விண்டோஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடி XPல இருந்தது, அப்புறமேட்டு விண்டோஸ் 7, 8, 10, 11 அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இப்போ வந்து யூஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அவங்க அடுத்தடுத்த வெர்ஷன் கொடுக்குறாங்கன்னா, இதை விட அந்த அடுத்த வெர்ஷன் கொஞ்சம் பெட்டராக இருக்குது, இதை விட அப்கிரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஆண்ட்ராய்ட்லேயும் அதே மாதிரி தான், மொபைல்லையும் அதே மாதிரி தான். இப்போ ஒரு சாஃப்ட்வேர் நீங்கள் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட அப்பப்போ அது ஏதாவது அப்டேட் ஆகிட்டே இருக்குது. ஒரு மொபைல் ஆப் வச்சுருக்கீங்கன்னா அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நான் ஒரு மொபைல் பேங்க் வச்சுருக்கேன், மாதம் மாதம் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். எப்பெல்லாம் போய் உள்ளே போய் பேலன்ஸ் என்ன இருக்குன்னு செக் பண்ணலான்னு உள்ளே போனாலும் அப்டேட் பண்ணுங்க அப்டேட் பண்ணுங்கன்ற நோட்டிஃபிகேஷன் தான் வரும். இது ஏன் அப்டேட் பண்ணுறாங்க அப்படின்னா, அப்டேட் பண்ணும்போது அந்த இருக்கக்கூடிய பக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணோம், இதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே தான் ஜோதிடத்தில். அதாவது வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்றது ஒரு பஞ்சாங்கம் தான் முன்னாடி இருந்தது. ஸோ அப்போ அதுவே கரெக்டாக இருக்குன்னா எதுக்கு திருக்கணித்தம்னு அடுத்த பஞ்சாங்கம் வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக இல்லை, அதுதான் விஷயம். ஸோ அதனால திருத்தி அமைக்கப்பட்டது தான் திருக்கணித பஞ்சாங்கம். கால்குலேஷன்ஸ் கண்டிப்பாக கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஸோ அதனால தான் திருக்கணித பஞ்சாங்கம்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாங்கமே வந்தது.
ஸோ அது இல்லைன்னா வர வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அது வந்துடுச்சு, அது 1950s 60ஸ்லேயே வந்தாச்சு. ஸோ அதை பல ஜோதிடர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. பல ஜோதிடர்கள் மட்டும் இல்லை, பல பேர் வந்து பெரிய பெரிய ஆளுங்களும் சொல்லி இனிமேட்டு இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அறிவுரையும் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா காஞ்சி பெரியவர், காஞ்சி மடத்துல இருக்கக்கூடிய சங்கராச்சாரியரே இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க, காஞ்சி மகா பெரியவரே இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு வந்து அவரே சொல்லியிருக்கார். ஸோ அதனால தான் இன்றைய காலகட்டத்திலும் நிறைய பேர் வந்து இந்த திருக்கணிதம், வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னு ரெண்டு பஞ்சாங்கம் ஃபாலோ பண்றாங்க. அதுல முக்காவாசி பேர் திருக்கணிதம், அதில் ஒரு சில கால்வாசி பேர் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் ஃபாலோ பண்றாங்க. அது யதார்த்தம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டவுட்டு நிறைய பேருக்கு உண்டு. அவங்க ஜாதகத்திலே வந்து பார்க்கும்போது, சார் நான் வந்து பிறக்கும்போது ஜாதகம் வந்து எழுதி கொடுக்கும்போது எனக்கு மக நட்சத்திரம்னு சொன்னாங்க. அப்புறமேட்டு இப்போ கல்யாணத்துக்கு பார்க்கலான்னு பார்க்கும்போது எல்லாருமே நீ மகம் கிடையாது பூர நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே எதுதான் சார் என் நட்சத்திரம்? நான் கோயிலுக்கு போகும்போது எந்த நட்சத்திரத்தை வச்சு நான் சாமி கிட்ட சொல்றது அப்படின்ற கேள்வி பல பேருக்கு உண்டு. ஏன்னா இது கிரகங்கள் மட்டும் இல்லை, ராசியும் மாறும், நட்சத்திரமும் மாறும். நீங்க எல்லா ஜாதகத்திலையும் எடுத்து பாருங்க, இந்த ராகு, கேது, குரு, சனி இது எல்லாமே வருட கிரகங்கள். இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்துல உங்க ஜாதகத்தை பார்க்கும்போது அந்த கிரகங்கள் ஒரு சில கட்டத்துல இருக்கும். இப்போ திருக்கணிதப்படி பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும். அது எல்லா ஜாதகத்திலையும் இருக்கக்கூடிய விஷயம்தான். இந்த பிழை எதனால வருது அப்படின்னா, பல பேர் திருக்கணிதம் லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு யூஸ் பண்ணா கூட சில பேர் பழைய பஞ்சாங்கம்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி பழைய பஞ்சாங்கம் வாக்கியத்திலேயே உக்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு முக்கியமான காரணம். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகமே இதுதான். உங்க ஜாதகத்துல ஒரு நட்சத்திரம் ஒரு ராசி எழுது, ஆனா அதுவே இப்ப கம்ப்யூட்டர்ல போய் பாக்குறீங்க போடுறீங்க அப்படின்னா இப்ப இல்லையே உங்க ராசி வந்து வேற, நட்சத்திரம் வேற அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர்ல இன்னொன்னு சொல்லும். ஏங்க இப்படி வித்தியாசம் அப்படின்னா, கம்ப்யூட்டர்ல வரக்கூடிய எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கம், அது வந்து ஒரு கால்குலேஷன்ல இருக்கு. ஸோ அந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி கம்ப்யூட்டரு இன்றைய காலகட்டத்தில் இருக்க எல்லா ஜோசியரும் மாறிட்டாங்க. ஆனாலும் பல பேர், பல இல்லை சில பேர் வாக்கிய பஞ்சாங்கத்துல உக்காந்துருக்காங்க. ஸோ அதனால இருக்கக்கூடிய வித்தியாசம். அந்த இன்டர்வியூல நான் பார்த்தேன். ஸோ அதுல அவர் வந்து என்ன மாதிரி ஒரு டோன்ல பேசுறாரு அப்படின்னா, இப்போ வந்து சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி எல்லா ஜோசியரும் மக்களை ஏமாத்துறாங்க, ஆனா உண்மையிலே சனி பெயர்ச்சி அடுத்த வருஷம் தான் அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து டோன்ல சொல்றாரு. ஆனா அதுதான் தப்பு. அதாவது நீங்க வந்து ஒரு பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்றீங்க, அது உங்களோட ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படின்னா நீங்க என்ன சொன்னோம்னா, இது எங்க பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் தாங்க வருது அப்படின்னு சொன்னோம்னா அது நியாயம். அதை விட்டுட்டு என்னவோ திருக்கணித பஞ்சாங்கம் எல்லாம் ஃபாலோ பண்ற ஜோசியர்லாம் ஒன்னா சேர்ந்து மக்களை வந்து எப்படி ஏமாத்தலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி ஏமாத்தின மாதிரி நீங்க சொல்றீங்க. அதில் இன்னொரு விஷயமும் சொன்னாரு. இந்த மாதிரி வந்து என்னது அது, ஒருத்தர் வந்து புக்கே போட்டு வித்துட்டாரு, நிறைய பேருக்கு வித்துட்டாரு, சனி பெயர்ச்சி இப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புக்கு வித்துட்டாரு, ஆனா உண்மையிலேயே சனி பெயர்ச்சி அடுத்த வருஷம் தான் வருது அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அதாவது மற்றவங்க இப்போ புக்கு வித்தா என்ன, நீங்க எப்படி பார்த்தாலும் அடுத்த வருஷம் நீங்களும் புக்கை போட்டு விற்க தான் போறீங்க. ஸோ அவ்வளோதான விஷயம். ஸோ அடுத்த வருஷம் நீங்க புக்கு போட்டீங்கன்னா வாங்க மாட்டேன்னு யாராவது சொல்ல போறாங்களா? கண்டிப்பா வாங்குவாங்க. ஸோ அதனால என்ன வந்து இந்த ஒரு இது இருக்குன்னு எனக்கு புரியல. அதில் பல விஷயம் நல்ல விஷயமும் சொல்லியிருக்கார். ஜோசியரால ஒருத்தரோட வாழ்க்கையை மாற்ற முடியாது. யாராவது வந்து நான் உன் வாழ்க்கையை மாத்துறேன் அப்படின்னு சொன்னாருன்னா பொய் சொல்றான்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதுவும் உண்மைதான். நீங்க ரொம்ப பெரியவர் சொல்றீங்க, ஆனா நிறைய பேர் கேட்க மாட்டேங்கிறாங்களே. பல பேர் என்ன சொல்றாங்க, இன்னைக்கும் வந்து கருங்காலி கட்டையை வாங்கிக்கோங்க, உங்க வாழ்க்கை மாறிடும், அது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கான். கருங்காலின்றது ஒரு கட்டை, அந்த கட்டையை வாங்கினா எப்படி பாசிட்டிவ் எனர்ஜி வருதுன்னு ஒன்றும் புரியல. ஆனால் அதையும் நிறைய பேர் சொல்கிறான். சில பேர் வந்து யாகம் பண்ணுங்கன்றான், சில பேர் ஹோமம் பண்ணுங்கன்றான். ஸோ இதெல்லாம் எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்கீங்க, ஆனால் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி, நீங்கள் சொல்லிட்டீங்களே, இனிமேட்டு யாரும் கருங்காலி கட்டை அதெல்லாம் விற்க மாட்டாங்கன்னு நம்புறேன். அதாவது இதுல நிறைய பேர் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். பஞ்சாங்கம் ரெண்டு இருக்கு. அதுல முக்கியமானது இந்த பஞ்சாங்கம் தாங்க கரெக்டு அப்படின்னு சொல்றதுக்கு என்னங்க இது சாட்சி அப்படின்னா, அதுக்கும் அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. ஏன்னா திருநள்ளாறு கோயில்ல பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம்தான் பெயர்ச்சி, ஸோ அடுத்த வருஷம் தான் அவங்க இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்ன கேட்டீங்கன்னா, திருநள்ளாறு கோயில்னா என்ன கோயில் அப்படின்னா, அது ஒரு சிவஸ்தலம், சிவனுடைய கோயில். இவரே இதை சொல்றவரே தினமும் வந்து சொல்லியிருக்கார். அவர் சொல்ற அந்த ராசி பலன்லயே தினமும் டிவி சேனல்லயே அவரே சொல்லியிருக்கார், திருநள்ளாறு வந்து சனிக்கு கோயில் நிறைய பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க, ஆனா அது கிடையாது, அது ஒரு சிவன் கோயில், எல்லாருமே தாராளம் போயிட்டு வரலாம் அப்படின்னு நான் சொல்லலை, அவரே சொல்லியிருக்கார். இப்போ என்ன சொல்றாரு, அவரே என்ன சொல்றாருன்னா, திருநள்ளாறுல இந்த இதுதான் அடுத்த வருஷம் தான் பெயர்ச்சி அப்படின்ற மாதிரி திருநள்ளாறு கை காட்டுறது. அதாவது எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சிக்குன்னு சொல்லிட்டு யாகம் வைக்கிறாங்க. ஒவ்வொரு கோயில்ல ஸ்பெஷல் பூஜைலாம் இருக்கு. அதெல்லாம் அந்த மாதிரி ஒவ்வொரு கோயில்ல ஒவ்வொரு கதை ஓடிட்டு இருக்கும். ஸோ அப்போ திருநள்ளாறுல வந்து என்ன இது, அங்க வந்து இருக்கிறவங்க பஞ்சாங்கத்தை போட்டு வித்துட்டு இருக்காங்களா அப்படின்னா கிடையாது. அது வந்து எல்லாரும் போய் கும்பிடக்கூடிய ஒரு கோயில்ல முக்கியமான கோயில், அவ்வளவுதான். அதை வச்சுட்டு நான் சொல்றதுதான் கரெக்டு, மற்றவங்க எல்லாரும் ஏமாத்துறாங்க அப்படின்ற டோன்ல சொல்றது ரொம்ப தப்பா படுதுங்க. ஸோ அது வந்து சில பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கிறதுனால தான் இந்த வீடியோ போட்டேன். அதாவது நம்மளை விட பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் இருந்திருக்காங்க. காஞ்சி மகாபெரியரை விட நம்மெல்லாம் பெரிய ஆளா அப்படின்னா கிடையாது. இப்போ அவரே சொல்லிட்டாரு திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ அவர் சொல்றதும் கேட்க மாட்டேன், நாங்கள் வாக்கியம் தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னா பண்றதுக்கு எதுவும் இல்லை. சரி ஓகே பண்ணுங்க. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு சுதந்திரம் இருக்கு. நான் இதை தான் யூஸ் பண்ணுவேன், நான் இதை தான் பண்ணுவேன் அப்படின்னா பண்ணிக்குவோம். இப்போ வரக்கூடிய மக்களுக்கு என்ன, இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கு என்ன, எந்தாவது நீங்க பாருங்க சாமி, நீங்க வாக்கியம் பார்த்தாலும் சரி, திருக்கணிதை பார்த்தாலும் சரி, எதை பார்த்தாலும் சரி, ஜாதக கட்டத்தை கொடுத்துருக்கேன், ஒழுங்கா பலனை பார்த்து சொல்லுங்க. அதுதானே மக்கள் கேட்குறாங்க, அவ்வளவுதான் விஷயம். அதை விட்டுட்டு இதுதான் கரெக்டு, இதெல்லாம் பண்றவங்க வந்து ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி டோன்ல சொல்றது ரொம்ப தவறா இருக்கு. ஸோ இதை வந்து முடிஞ்சதுன்னா நீங்க திருத்திக்க பாருங்க, சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இப்போ தெளிவா இருந்திருக்கும் எந்த பஞ்சாங்கம் எப்போ மாறுதுன்னு சொல்லிட்டு. அதாவது மக்கள் இப்போ வரவங்க ஜோசியம் பார்க்க போது அவங்களே கேள்வி கேட்குறாங்க, சார் நீங்க வந்து திருக்கணிதம் பார்க்குறீங்களா இல்லை வாக்கிய பஞ்சாங்கம் பார்க்குறீங்களா? ஏங்க அப்படின்னா, இல்லை நான் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்துல எங்க ஜோசியர் எழுதி கொடுத்துருக்காரு, அதுதான் நான் கோயிலில் போய் கும்பிட்றேன், கோயிலில் போய் சொல்லும்போது அந்த நட்சத்திரத்தை தான் நான் சொல்றேன், திருக்கணிதப்படி எனக்கு நட்சத்திரமே மாறுது, ஸோ அதனால வந்து நான் அதை ஃபாலோ பண்ணல, நான் வாக்கியம் தான் ஃபாலோ பண்றேன், நீங்க வாக்கியம் பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி வரவங்களே சந்தேகத்தை கேட்குறாங்க. ஆனா அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்க எழுதுன பிறக்கும் போது எழுதின ஜாதகம் தான் தப்பு, அதுக்கப்புறமேட்டு வந்தது தாங்க கரெக்டு அப்படின்னு சொன்னா புரிஞ்சுக்கிறது இல்லை. அதாவது இது எல்லாத்துக்குமே கால்குலேஷன் படி கொஞ்சம் இதுதான் கரெக்டு இது தப்புன்னு சொல்றதுக்கு இருக்கா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மெத்தட் ஃபாலோ பண்றாங்க, அந்த மெத்தடு அவங்களுக்கு கரெக்டா வரும். நான் திருக்கணிதம் ஃபாலோ பண்றேன், எனக்கு திருக்கணிதம் கரெக்டா வருது. ஆனா திருக்கணிதமே 100% கரெக்டா அப்படின்னா கிடையாது.
அதுலேயே ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் தவறும். காரணம் இருக்குது. என்னன்னா, இப்போ சென்னையில் வந்து ஒரு 2 பேர் பிறக்கிறாங்க, ஒரே நாளில் ஒரே கிட்டத்தட்ட நேரத்தில் ஒரு 2 குழந்தை பிறக்குது. இப்போ ஒரு குழந்தை தாம்பரத்தில் பிறக்குது, இன்னொரு குழந்தை அம்பத்தூரில் பிறக்குது. ரெண்டுமே சென்னை தான். இப்போ வந்து நீங்கள் போடுற சாஃப்ட்வேரில் சென்னைன்னு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2 பேருமே ஒரே ஜாதகம் தான் வரும். ஏன்னா ஒரே லேட்டிடியூட் லாங்கிடியூட் வரும். ஆனால் அதுலேயே தாம்பரம் பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டிடியூட் லாங்கிடியூட் கொஞ்சம் டிஃபர் ஆகும், அம்பத்தூர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஏன்னா அந்த டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி. ஸோ இந்த டிஃப்ரென்ஸில் கூட உங்கள் ஜாதக கட்டத்தில் ஏதாவது கிரகங்கள் மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரி லாங்கிடியூட் லாங்கிடியூட் டிஃப்ரென்ஸ் வந்து எல்லா விஷயத்துலையும் இருக்கும். ஸோ அதனால் திருக்கணிதம் 100% இது மட்டும்தான் கரெக்டு அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் வாக்கியம் தான் 100% கரெக்டு அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒன்றும் கிடையாது. ஸோ இது எல்லாமே ஜோதிடருடைய அனுபவம், அவருடைய ஆராய்ச்சி, அவருக்கு எந்த மெத்தடு அவர் யூஸ் பண்ணி அதில் பர்ஃபெக்ஷன் அவர் எடுத்துகிட்டு வந்திருக்காரோ அவ்வளோதான். இப்போ இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அது ப்ரூவ் பண்ணவே முடியாது. அதுதான் யதார்த்தம். ஏன்னா இது வாக்கிய பஞ்சாங்கம் ஃபாலோ பண்ணுறவங்களும் பிரபலமான ஜோதிடர்களாக இருக்காங்க. டிவி சேனலில் வர்றவங்க, யூடியூப் சேனலில் வரவங்க, வாக்கியத்தை யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி திருக்கணிதம் யூஸ் பண்ணுறவங்களும் பிரபலமான பல ஜோதிடர்களும் இருக்காங்க. அதுதான் யதார்த்தம். ஸோ அப்போ வந்து இப்போ இவர் சொல்றது கரெக்டா அப்படின்னா அவர் சொல்றது தப்புன்னுவாங்க. இப்போ அவர் சொல்றது தப்புனா இவர் சொல்றது கரெக்டா அப்படின்னா மாறுபடும். ஸோ அதனால ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க, சரியா? நீங்கள் இப்போ பெயர்ச்சி ஆகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இப்போ பெயர்ச்சி ஆகுது. இல்லை இல்லை எனக்கு அடுத்த வருஷம் தான் பெயர்ச்சி ஆகணும் அப்படின்னா நீங்கள் வாக்கியத்தை ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? Thank you friends. அதாவது ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அதற்குண்டான வழிகள் நிறைய பேருக்கு இல்லை, அதற்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை. ஸோ அதனால தான் நம்ம வந்து ஜோதிடம் வாட்ஸ்அப்லேயே கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அது நிறைய பேட்சஸ் எடுத்திருக்கோம். அதில் அடுத்து வரக்கூடிய பேட்ச்சு மார்ச் மாதம் 10ஆம் தேதி, வர 10ஆம் தேதி வந்து அடுத்த வாட்ஸ்அப் வகுப்பு. இது குறிப்பாக கேபி ஜோதிட முறையில் ஜோதிடம் கற்றுக் கொடுக்குறோம். ஸோ இந்த வாட்ஸ்அப் வகுப்புன்றதுனால உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் யார் வேண்டுமானாலும் ஜாயின் பண்ணலாம். ஸோ அதனுடைய கட்டணம் எவ்வளோ அப்படின்னா 3000 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மற்றபடி இந்த கிளாஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியா? ரைட்.